அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய 1500வது பிறந்த நாளை முன்னிட்டு 2025 ரபியுல் அவ்வல் மாதம் நம்ம பேசக்கூடிய இந்த இதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட maraivaana njaanam என்பதை பற்றி நாம் பேசுகிறோம். அதாவது இஸ்லாத்தில் வந்து சில யுத்தங்கள் அந்த காலத்தில் நடைபெற்றது. அதில் மிகப்பெரிய யுத்தம் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் முதலாவது நடைபெற்ற பத்ர் யுத்தம். மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்துல ஒரு கிணறு இருக்குது. அந்த இடத்துக்கு பேர் பத்ர். அந்த இடத்துல அந்த யுத்தம் நடைபெற்றனால அதுக்கு பேர் பத்ர் யுத்தம். அந்த யுத்தம் நடைபெறுவதற்கு முன்னால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யுத்தம் நடைபெறக்கூடிய இடத்துக்கு சென்று சஹாபாக்களுக்கு சில இடங்களை குறிப்பிட்டு காட்டினாங்க. இந்த இடத்துல இன்னார் கொல்லப்படுவார், இந்த இடத்துல அவர் கொல்லப்படுவார், இந்த இடத்துல இவர் கொல்லப்படுவார் என்று சொல்லி ஒவ்வொரு இடத்தையும் சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடம் குறித்து குறித்து காட்டினாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, யுத்தமெல்லாம் நடைபெற்று முடிந்ததுக்கு பின்னால் நாங்கள் அந்த இடத்துக்கு போய் பார்த்தோம். அவங்க எந்த இடத்துல யாரு கொல்லப்படுவாங்க சொன்னாங்களோ அதே இடத்துல அந்த ஆள் கொல்லப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போ எப்படி நாளைக்கு நடக்கக்கூடியவன்ற இன்னைக்கே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அப்போ அதே மாதிரி இன்னொரு யுத்தத்தில் வந்து சொன்னாங்க, ஒரு மனிதரை குறிப்பிட்டு, ஒரு முஸ்லீமை குறிப்பிட்டு சொன்னாங்க, இவர் நரகவாதியாக மாறிடுவார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கு. அப்போ சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், எப்படி அவர் நரகவாதியாக மாறுவார் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா அவர் கடுமையாக யுத்தம் செய்கிறாரு காபிர்களோட. அந்த நேரத்தில் காபிர்களால் அந்த காயப்பட்ட நேரத்தில் அவருக்கு அந்த காயத்தை தாங்கிக் கொள்ள முடியல. ஆனால் அவர் தன்னைத்தானே குத்தி தற்கொலை செய்து கொண்டார். அப்போ சஹாபாக்கள் விளங்கி கொண்டாங்க, தன்னைத்தானே தற்கொலை செஞ்சு கொண்டவர் இவர் நரகவாதியாக போயிட்டாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கூட்டியே சொல்லிட்டாங்க, இவர் நரகவாதியாக போயிடுவார் அப்படின்னு சொல்லி அது சொல்லியிருந்தாங்க. அதே போல் வந்து இன்னொரு விஷயத்தை பற்றி சொல்ல போனால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்தித்து சில கேள்விகளை கேட்கணும்னு ஒரு கூட்டத்தார்கள் வராங்க. அப்போ அப்படி வார நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜிது நபவியில் இருக்கிறாங்க, சஹாபாக்களும் இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்க கேள்வியை கேட்க முன்னாடியே இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இந்த இந்த கேள்வியை தானே கேட்க வந்தீங்க, அதுக்கான பதில் இதுதான் என்று சொல்லி இவங்களே சொன்னோடனே வந்தவங்க ஆச்சரியப்பட்டு போனாங்க. நாங்கள் எங்கேயோ இல்லை யோசிச்சுட்டு வந்த கேள்வியில என்ன நாம கேட்காம இவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க ஆச்சரியப்பட்டு என்ன செஞ்சுட்டாங்க, அவங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. இப்படி எத்தனையோ விஷயங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவான ஞானங்கள். அல்லாஹ் நாடியவர்களுக்கு மறைவான ஞானத்தை கொடுப்பான். சில பேர் சொல்லிக் கொண்டிருப்பாங்க, மறைவான ஞானமெல்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டும் தான், ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா குர்ஆன்ல அப்படித்தானே இருக்குன்னு சொல்லி. மற்ற ஆயத்துக்களை ஏன் நீங்க தேடி பார்க்கல? இன்னும் சில ஆயத்துக்கள் இருக்குது. அல்லாஹ் நாடியவர்களுக்கு என்ன செய்வான், அவன் வந்து மறைவான ஞானத்தை கொடுப்பான். உதாரணமாக சொல்ல போனா வக்குல் அதாவது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான், வக்குல் இஅ்மலு வஸயரல்லாஹு அமலக்கும் வரசூல் வல் முஃமினூன், நீங்கள் அமல் செய்யுங்கள், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் மூமின்களும் உங்களுடைய அமல்களை பார்ப்பார்கள் சொன்னாங்க. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கும்போது மட்டுமா என்று அந்த சட்டம் இருக்குது? இல்லை. அப்போ குர்ஆன் எப்பவுமே உள்ளது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மக்களுடைய அமல்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.